வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். பொதுவாகவே ஆரோக்கியமான உணவு பழக்கம் இருந்தாலே மாரடைப்பை தவிர்க்கலாம் என கூறப்படுகிறது. மாரடைப்பு ஏற்பட போகும் சில நாட்களுக்கு முன்பாக ஏற்படும் அறிகுறிகள் பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக, மாரடைப்பு ஏற்பட போகும் சில நாட்களுக்கு முன்பாக தூக்கமின்மை உண்டாகும். இரண்டாவதாக, மாரடைப்பு ஏற்பட போகும் சில நாட்களுக்கு முன்பாக மூச்சு திணறல் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவதாக, செரிமான கோளாறு மாரடைப்பு ஏற்பட போகும் சில நாட்களுக்கு முன்பாக உண்டாகும். நான்காவதாக, பய உணர்வு மாரடைப்பு ஏற்பட போகும் சில நாட்களுக்கு முன்பாக உண்டாகும் என்றும் கூறப்படுகிறது. ஐந்தாவதாக, கை மற்றும் கால்கள் பலவீனமாகும் என்றும் கூறப்படுகிறது. ஆறாவதாக, மனநிலை மாற்றங்கள் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. ஏழாவதாக, பசியின்மை ஏற்படும் என்றும் கூறுகின்றனர். மேலும் இத்தனை அறிகுறிகள் தோன்றும் என்று கூறப்பட்டாலும் இது பொதுவான அறிகுறிகள் என்றே கூறப்படுகிறது. இருந்தாலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.